அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை வினைப்பதிவே தேகம் கண்டாய். ஆமாங்க, வினைப்பதிவு தான் நம்முடைய இந்த தேகமே. வினைப்பதிவுகளே மனிதனின் வாழ்நாளை தீர்மானிக்கின்றன. நமக்கு இரு வகையான வினைப்பதிவுகள் உள்ளன. அவை தமிழில் பழவினை, புகுவினை அப்படின்னு சொல்வாங்க. பழவினை பிறந்த போதே கொண்டு வருவது, அதாவது நம்முடைய தாய் தந்தையர் மற்றும் முன்னோர்களின் பாவ புண்ணியங்களை, அந்த வினைப்பதிவுகளை நாம் நம் கருமையத்தின் மூலமாக கொண்டு வருவது புகுவினை. பிறந்த பின்பு மூன்று வயது முதல் நாம் சேர்க்கும் பாவ புண்ணியம் இந்த வினைப்பதிவுகள். பழவினை என்பது நம் அப்பா அம்மா, நம்முடைய முன்னோர்கள் ஆகியவற்றிலிருந்து கொண்டு வருவது. புதுவினை என்பது நாம் செய்யக்கூடியது மூன்று வயது முதல். மேலும் இந்த வினைப்பதிவுகளை சமஸ்கிருதத்தில் பின்வருமாறு சொல்வார்கள். சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம், அகாமிய கர்மம் என்று மூன்று வகையாக இந்த வினைப்பதிவுகளை பிரிக்கிறார்கள். சஞ்சித கர்மம் என்பது பிறக்கும் போதே நாம் கருத்தொடராக அப்பா அம்மா மற்றும் தந்தையர், தாய் தந்தையர் மற்றும் மூதாதையர்கள் கிட்ட இருந்து நாம கொண்டு வரும் வினைப்பதிவுகள். பிராரத்த கர்மம் பிறந்த நாள் முதல் இன்று வரை நாம் செய்த வினைப்பதிவுகள் அனைத்துமே பிராரத்த கர்மம். ஆகாமிய கர்மம் இதுவரை நாம் செய்த வினைப்பதிவுகள் பதிவுகளின் நாம் நம் நம் ஆன்மாவிற்கு மேலும் செய்ய போகின்ற வினைப்பதிவுகள், அதாவது இந்த நிமிஷத்திலிருந்து நம்ம செய்யக்கூடிய பதிவுகள் எல்லாம் ஆகாமிய கர்மம்னு சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம அப்பா மூலியமா கொண்டு வந்த வினைப்பதிவுகள் சஞ்சித கர்மம். நாம் பிறந்தது முதல் இன்று வரை செய்த, அதாவது நேற்று வரை செய்தது வரைக்கும் பிராரத்த கர்மம். ஆகாமிய கர்மம் இன்று முதல் இந்த நிமிடம் முதல் இதற்கு மேல செய்யக்கூடிய கர்மங்கள்லாம் ஆகாமிய கர்மத்தில் போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மாதிரி கர்மா வினைகள் எப்போதெல்லாம் வெளிவரும், நமக்கு எப்பெல்லாம் பிரச்சனைகள் வருதோ, துன்பங்கள் வரும்பொழுது வினை வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு செடி வளர்கிறது, அது வளரும் போதே அதில் இலை, பூ, காய், பழம் இது மொத்தத்தையுமே நம்ம ஒன்னா பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. அந்த செடியில எல்லாம் அடங்கி இருக்கிறது. அது அந்தந்த பருவம் வரும்பொழுது அப்போதான் அது முதல்ல இலை விடும், அப்புறம் பூ வைக்கும், அப்புறம் காய் விடும், அப்புறமா தான் அதுல இருந்து பழம் வரும். அந்த பழமும் நல்லா பழுத்துச்சுனாதான் அந்த பழம் என்ன ஆகும், கீழே வந்து விழும். அந்த மாதிரி தான் நம் உடம்பில் உள்ள பழி செயல் பதிவுகள் அனைத்தும் அந்தந்த காலத்திற்கு ஏற்ப, அந்தந்த வயதுக்கு ஏற்ப, அந்தந்த தொடர்புகளுக்கு ஏற்ப வரும்பொழுது அவை துன்பமாகவோ இல்லை இன்பமாகவோ வெளியே வரும் அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாங்க. நாம் செய்த வினைப்பதிவுகள் நல்வினையாக இருந்தால் இன்பமாகவும், தீய வினையாக இருந்தால் நமக்கு துன்பமாகவும் அது தெரிய வரும். இத்தகைய வினைப்பதிவுகளை கழித்து மன தூய்மை, வினை தூய்மை அடைந்த பின்னரே மனிதன் இறைவனை போய் சென்றடைய முடியும். அதற்கு மனிதன் நீண்ட கால வாழ வேண்டும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நாம் வினைப்பதிக்க வினைப்பதிவை கழிக்க தான் இந்த தேகமே கொண்டு வந்திருக்கோம் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இந்த உடலை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது? வினைப்பதிவை கழிக்கணும்னா நாம உடம்பு ஆரோக்கியமா இருந்தாதான் இந்த உடலே தான் அந்த வினையை கழிக்க முடியும். நாம் அதை பத்தி சிந்திக்காம இந்த உலகியல் வாழ்க்கையில சிக்கி தவிச்சு நாம போயிட்டே இருந்தோம்னா இறக்குறோம் பிறக்கிறோம், மறுபடியும் என்ன பண்றோம், இறக்குறோம் பிறக்கிறோம். இதே ரொட்டீன் வாழ்க்கை, பிறப்பு இறப்பு சங்கிலிலே நாம சிக்கி தவித்து கொண்டேதான் செல்லணும். அப்ப எப்படி நம்ம வினைப்பதிகளை எப்படி வெல்வது? அப்ப நாம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து விழிப்பு நிலையிலோடு இருக்கணும். ஒரு குருவை பிடிக்கணும். அப்படி பிடிக்கும் போதுதான் நம் பதிவுகளை கழிக்க முடியும். நம் தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி ஐயா நம் செல்களில் உள்ள அனைத்து பதிவுகளையும், தேவையில்லாத செல்களில் நாம் விலங்கினமாக இருந்த போது உள்ள அனைத்து எண்ணங்களும் நம்முடைய செயல்களும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செல்களில் பதிவாகி இருக்கும். அந்த செல்களில் இருந்து பதிவாகி உள்ள பதிவுகளை கழிக்க அழகாக ஒன்பது வகையான உடற்பயிற்சிகளை தந்துள்ளார். நம்முடைய கரு மையத்தில் நம் தாய் தந்தையர் செய்துள்ள அனைத்து வினைப்பதிவுகளும் அது இருக்கும். அப்ப அதை அதை வந்து நாம சுத்தம் செய்யணும் அப்படின்றா நல்ல செயல்களை செய்ய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ தீங்கு தராத செயல்களை நாம் செய்ய வேண்டும். அப்போ சஞ்சித கர்மம், அதாவது நம் கருத்தொடராக வந்த கர்மமா இருந்தாலும் சரி, பிராரத்த கர்மமா இருந்தாலும் சரி, நாம் உடற்பயிற்சிகள், நல்ல நல்ல செயல்கள், நல்ல தவமுறைகள், நல்ல அகத்தாய்வுகள் செய்து அந்த அந்த அனைத்து கழிவுகளையும் நாம் வினைப்பதிவுகளையும் நாம் கழிக்க வேண்டும். ஆகாமிய கர்மம் என்பது இனி வரும் காலங்களில் நாம் செய்யக்கூடிய பதிவுகள் அனைத்துமே நல்ல செயல்களாகவே இருந்தால் நமக்கு ஆகாமிய கர்மம் என்பது ஒன்று வரவே வராது. விழிப்பு நிலையோடு இருந்து நம் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி ஐயா கூறிய அனைத்து பயிற்சிகளையும் செய்து அகத்தாய்வு செய்து ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற செயல்களை எது தவறு எது சரி, நான் தவறு செய்துள்ளனா அப்படின்னு நினைத்து யாருக்கு தவறு செய்துள்ளனோ அவர்களை மன்னி அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு நாமளும் மன்னித்து விடுதல் வேண்டும். இப்படியாக தொடர்ந்து செய்து வரும்போது நமக்கு ஆகாமிய கர்மம் என்பது ஏது? கண்டிப்பா இல்லை. அழகா இந்த வினைப்பதிவுகளை நீ கழிக்க தான் வந்திருக்கன்னு சொல்லிட்டு நம் பட்டினத்தார் பாடல் பாடியிருக்காரு. வினைப்பதிவே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தால் முற்பிறவி வினையை உயிர் துய்ப்பதற்காகவே இந்த தேகம் தினை போது அளவும் நில்லாது கண்டாய் சிவன் பாதம் நினை நினைப்போரை மேவும் நினையாரை நீங்கி நெறியில் நின்றால் உனை போல் ஒருவர் உண்டோ மனமே எனக்கு உற்றவரே அப்படின்னு சொல்றது. வினைப்பதிவு கழிக்க தான் நீ தேகம் வந்திருக்க.
அதை நீ விழிப்பு நிலையோடு இருந்து அந்த தேகத்தில் உள்ள வினை பதிவை நீ கழித்து கொண்டே வரும்போது உன்னை போல் உன்னை உன்னை போல் வேறு ஒருவர் யாருன்னா இருக்காங்களா? தூய்மை அடைந்தவனா மாறிட்டேனா அப்ப நீ யாராக மாறப்போகிறாய்? இறைவனாகவே தான் மாறப்போகிறாய் என்கிறார். திளைக்கும் வினைக்கடல் தேர்வுறு தோணி இளைப்பினை நீக்க ஒரு வழி உண்டு, இலைக்கும் தனக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே அப்படின்னு இன்னொரு குறள், இன்னொரு அழகா கவியிலையும் பாடியிருக்கார் நம் திருமூலர். விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே. தவமும் அறமும் செய்தால் நம் பதிவுகள் எல்லாம் அழகாக கழியும். இந்த பிறவி கடலை நீந்துதான் வந்திருக்கோம், ஆனா அதை மறந்து நாம் செயல்களை ஆற்றிக் கொண்டு இருக்கின்றோம். நாம் தத்துவம் ஞானி வேதாத்ரி மகரிஷி ஐயா கூறிய தவ முறைகளை உடற்பயிற்சிகளும் செய்து போது செய்து வரும்பொழுது நம் பதிவுகள் எல்லாம் காணாமல் போகும். சரிங்களா? அழகா ஔவையார் கூட சொல்லுவாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறத்தனாலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தலாயினும் தானமும் தவமும் செய்தல் அரிது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. தானமும் தவமும் தான் செய்தலாயின் வானவர் வழி நாடு திறந்திடுமே. கண்டிப்பா நாம் தானமும் தவமும் அறமும் செய்து வந்தோம்னா நாம் எங்க போய் சேரணும்? இறைநிலை போய் சேரணும். அங்க போய் நம்ம கண்டிப்பா சேர்ந்துருவோம் அப்படின்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. குரு பூர்ணிமா நாள் இப்பதான் அழகா ஜூலை ஃபிஃப்டீன் வந்தது. அப்ப நம் குருவுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. நாம் பதிவை கழிக்கதான் வந்துள்ளோம் என்பதையே உணர்த்தியவரே நாம் குரு தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி. அவர்களின் பாதத்தை பிடித்து என்றும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். அவருக்கு செய்யக்கூடிய கடமை கடன் என்ன? நமக்கு இவ்வளவு புரிதல்கள் கொடுத்திருக்கார். நாம் அவருக்கு என்ன செய்யணும்? இந்த உலக சமுதாயத்திற்கு ஒவ்வொரு தனி மனிதனும் நாம் வினைப்பதிவை கழிக்கத்தான் வந்துள்ளோம் என்பதை உணர்ந்து அதற்காக பயிற்சிகளை செய்து அறவழி நின்று வாழ்ந்து இந்த உலக சமுதாயத்திற்காக சேவைகள் செய்து அவர்களும் வாழ்ந்து அவர்களை சுற்றி உள்ள மக்களையும் வாழ வைத்து வாழ வேண்டும். நாம் அனைவரும் இதை சிந்தனை செய்ய வேண்டும். வாழ்க வளமுடன்.